நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மலர் தீர்வுகளை பயன்படுத்துவதில் பல யுக்திகளை நம்ம பயன்படுத்தி வர்றோம். அதில் ஒன்று தான் சால்ட் வாட்டர் மெத்தட். நம்ம சொல்லியிருக்கோம், நமக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும்போது, அதாவது ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருக்கும் போதோ, இல்லாட்டி ஃபாரினில் இருக்கும் போதோ, இல்லாட்டி வெகு தூரத்தில் இருக்கும் போதோ எப்படி பயன்படுத்துறதுன்றது சால்ட் வாட்டர் மெத்தட் கொடுத்துருக்கோம். அந்த சால்ட் வாட்டர் மெத்தடில் ஒரு சில கேள்விகள் வந்தது, அதற்கான விளக்கங்கள் இது. இந்த சால்ட்டு எப்படி பயன்படுத்துறதுன்னு நான் திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன். அதாவது ஒரு கிளாஸ் டம்ளரில் முக்கால் அளவு தண்ணி வைத்துக்கொண்டு அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் கடல் உப்பு கலந்து அதில் வந்து உங்களுக்கு யாருக்கு ஹீல் பண்ணணுமோ அவங்களுடைய பேரை, அதாவது ஒரு பேப்பரில் எடுத்து ரெட்டு பால் பெனில் எழுதி அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தையும் எழுதிட்டு அதில் போட்டுட்டு நீங்கள் என்ன ரெமெடி சூஸ் பண்ணிக்கலாம் அந்த ரெமெடியை அந்த தண்ணியிலே கலந்து பில்ஸாக போடலாம், இல்லாட்டி தண்ணியிலே கலந்து விட்டுடலாம். விட்ட பிறகு அதை வைக்கிற இடம்ன்றது முக்கியம், மிக முக்கியம். என்னென்னா நம்ம வந்து எனர்ஜி, ஃப்ரீக்குவன்சி, வைப்ரேஷன்ற முறையில் இதை வந்து நம்ம ஹீல் பண்ணிட்டு வரோம். அதில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா யாருக்கும் ஹீலிங் பண்ணுறவங்கள தவிர மற்ற யாரும் பார்க்காத அளவில் இன்டர்ஃபரன்ஸ் இருக்கக்கூடாது, அதாவது குறுக்கீடு இருக்கக்கூடாது அதிர்வலையில். அதே மாதிரி ஃபோன் பேசுகிறது பக்கத்தில், இல்லாட்டி டிவி பக்கத்தில், இல்லாட்டி கிச்சன்லேயோ டாய்லெட்லேயோ பாத்ரூம்லேயோ வைக்காமல் எதனா ஒரு சேஃபான இடத்துல வச்சுட்டு அதை வந்து அடிக்கடி பாருங்கள். யாருக்கு வைக்கிறீங்களோ அவங்க நல்லா ஹீல் ஆகிட்டாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பார்க்க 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 அங்கே ஹீல் ஆவாங்க. இந்த மாதிரி நிறைய நண்பர்களுக்கு கொடுத்து நமக்கு மிகப்பெரிய அளவில் இது ரிசல்ட் வந்திருக்கு. லண்டனில் வந்து ஒரு அம்மா நம்மக்கிட்ட தொடர்பு கொண்டதில் அவங்களுடைய தம்பி வந்து கனடாவில் 6 மாதம் ஆச்சு, அவர்கிட்ட இருந்து எந்த தகவலும் வரல, எங்கே இருக்காருன்னு தெரில, என்ன பண்ணுறாருன்னு தெரில, அவருடைய தகவலே இல்லைன்னு சொல்லிட்டு மிகுந்த மன உளைச்சலில் கேட்டாங்க. அப்போ இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணி நம்ம கொடுத்தோம். கொடுத்து அதாவது அந்த ரெமெடி 2 தடவை 3 தடவை அவங்க அந்த தண்ணியை மாற்றி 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 பண்ணும்போது, அதாவது 3 நாளைக்கு ஒரு தடவை தண்ணியை மாற்றிட்டு திருப்பி அதே ப்ரொசீஜரை ரிப்பீட் பண்ணணும். என்ன ப்ரொசீஜர் பண்ணணுமோ அதே ப்ரொசீஜர் ரிப்பீட் பண்ணணும். இது வந்து ரொம்ப குறிப்பான வந்து நமக்கு முடியாதது தான் பண்ணணும். அதாவது நாம் உட்கொள்ள முடியும்னா நம்ம கொடுக்கலாம், முடியாதவங்க தான் பண்ணணும். இதை நம்ம அந்த லண்டனில் இருக்கிற சகோதரி பண்ண ஒரு வாரத்தில் 10 நாள்லேயே அவர்கிட்ட இருந்து கான்டாக்ட் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அவர் ரொம்ப சிரமத்தில் இருப்பதை கண்டு இவங்களே இந்த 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 நாட்டுக்கு, அதாவது லண்டனுக்கு வர அவங்கள ஸ்பான்சர் பண்ணி வர வச்சு அவங்க என்ன பண்ணாங்கன்னா இங்கேயே வந்து அவங்க வீட்டுக்கே அழைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை வந்தது. இது முற்றிலும் வந்து இந்த டிஸ்டன்ட் ஹீலிங் மெத்தடில் அதான் நடந்தது. அப்போது ஃப்ளவர் ரெமடி, ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் ரொம்ப அற்புதமாக அதில் வேலை செய்யுது. இதை நம்ம பயன்படுத்துகிறது ரொம்ப அற்புதமாக ரிசல்ட் தரும். அதே மாதிரி நமக்கு அது பேர் எழுதி போடுறது விட இன்னும் கொஞ்சம் இம்பேக்ட், அதாவது அதிகப்படியான வலுவை என்ன சேர்க்குன்னா, அந்த ஃபோட்டோ, சின்ன சைஸ் ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவோ இல்லாட்டி சாம் சைஸ் ஃபோட்டோவோ நம்ம அந்த தண்ணியில் போடலாம். அதாவது அதில் அது மேலே வந்து செலஃபோன் டேப்பை ஒட்டி உள்ளே போட்டோன்னா இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அந்த ஃபோட்டோவோட போட்டோன்னா சில நேரங்களில் நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களுக்கு சில, அதாவது அவங்களோட குழந்தைங்களுடைய மன வாழ்க்கையிலையோ இது அதாவது குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இருப்பதை பார்ப்பாங்க. அதாவது டைவர்ஸுக்கு போகிறோம், அது போகிறோம், இல்லாட்டி பிரிய போகிறோன்னு. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த மாதிரி மெத்தட் வந்து ரொம்ப அற்புதமாக ஹெல்ப் பண்ணும். எப்படின்னா, அவங்க யாருன்னா ஒருத்தர் டைவர்ஸுக்கு போகிறோம் இல்லாட்டி பிரிந்து வாழுறாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற ஃபோட்டோ எடுத்து இதே மாதிரி ரெமெடி, அதாவது gentian, mustard, sweet chestnut, chicory, இந்த 4 ரெமெடியும் போட்டு வச்சிங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் இணக்கமான சூழ்நிலையை உருவாகிறத நம்ம பார்க்கலாம். இதை வந்து பயன்படுத்தி பார்த்திங்கன்னா அற்புதமான விளைவை ஏற்படுத்தும். அவங்களுக்குள்ள ஒரு இணக்கம் ஏற்பட்டு அவங்களுக்குள்ளே இருக்கிற ஈகோலாம் மாறி அவங்க சேர்ந்து வாழ்வதை பார்ப்போம். இது முற்றிலும் வந்து நம்ம இயற்கையாக நம்ம வந்து அவங்களுக்குள்ள ஒரு அதிர்வலை ஏற்படுத்தும். ஏன்னா முரண்கள் வந்து இந்த ஜென்ஷன், மஸ்டர்டு, ஸ்வீட் செஸ்னட், அதுக்கப்புறம் அந்த நம்ம சொல்லப்பட்ட அந்த 4 remedy, gentian, mustard, sweet chestnut, இந்த என்ன பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஒரு நுட்பமாக வந்து உங்களுக்கு அவர்களை இணக்கத்தை ஏற்படுத்தி அவருக்குள்ளே வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த ரெமெடிஸ் பார்த்திங்கன்னா. அப்போது இதை க்ளோஸாக வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி நம்ம வந்து இந்த ஹீலிங் ப்ராப்பர்ட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வழிகளை நாம் ஏற்படுத்திக்கணும். அதே நேரத்தில் நாம் வந்து இந்த 4 ரெமெடி சொன்னோம் இல்லையா, chicory, gentian, sweet chestnut, mustard, இந்த 4 ரெமெடி என்னென்னா குடும்ப வாழ்க்கைக்கும் இணக்கமான வாழ்வுக்கும் மிகவும் ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி நம்ம ஃப்ரீக்குவன்சி, எனர்ஜி, வைப்ரேஷன் இந்த 3ல் தான் இயங்குறதுனால அந்த ஃப்ளவர் வந்து உடலில் வந்து ரசாயன மாற்றத்தினால நிகழ்வதல்ல. இது வந்து நேனோ டெக்னாலஜியில் எனர்ஜியில் தான் மாற்றம் ஏற்படுது, சோலில் தான் மாற்றம் ஏற்படுது. அப்போ உங்களுடைய நல்ல எண்ணங்கள் வந்து அங்கே திரும்ப திரும்ப பிரதிபலிக்கும் போது மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவதை நம்ம பார்க்கலாம். பயன்படுத்தி பாருங்கள், மிக அற்புதமான விளைவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இது அசாதாரண சூழ்நிலை, முடியாத நிலையில் தான் இதை பயன்படுத்தணும் நம்ம. அதாவது அவங்களுக்கு கொடுக்க முடியல, இல்லை அவங்க தூரமாக இருக்காங்க, இல்லாட்டி நிறைய அதாவது அவங்க எடுத்துக்க மாட்றாங்க அப்படின்ற போது, அதாவது எடுத்துக்க மாட்றாங்கன்னா அவங்கள எடுத்துக்கக்கூடிய சூழ்நிலை இல்லைன்னும் போது நம்ம இதை பயன்படுத்தலாம். நல்ல விளைவை ஏற்படுத்தும். பயன்படுத்தி பார்த்து விளைவுகளை அனுபவித்து ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மலர் தீர்வுகளை எந்தெந்த வகையில் நம்ம வந்து எளிமையாக பயன்படுத்த முடியுன்றதை நீங்கள் கூட கண்டுபிடிச்சி நீங்கள் ஒரு யுக்திகளை பயன்படுத்தலாம். நன்றி.